கேளுங்க அதுதான் நானும் உங்ககிட்ட கேக்குறேன் ஏதாவது ஒரு சின்ன கொடுக்கிறது என்ன சின்ன தெரியலையே இது என்ன நடக்குதுன்னா நீங்க விவசாயி சின்ன நம்ம கே இது பண்ணும்போது நம்மகிட்ட இருந்தது அதை எடுத்து ஒருத்தர் கொடுத்துட்டாங்க அதில் என்ன நியம்னா ஒரு கட்சி அவருக்கு மூணு சின்னம் கொடுத்துட்டாங்க சரி அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்னத்தை கேட்குறோம்னு வைங்கல்ல அது உடனே நமக்கு உடனே நம்ம கேட்ட உடனே கொஞ்சம் நேரம் வேறு ஒரு ஆள் கொடுத்துரு அது எந்த சின்னத்தை அவர் கேட்குறாருன்னு பார்த்து அப்புறம் அந்த சின்னத்தை வேற ஒரு இந்த விளையாட்டு எப்படி இருக்குது நல்லா இருக்கும் அப்புறம் என்ன சின்னத்தை கேட்க தோணும் எந்த சின்னம் நீங்கள் கேட்டாலும் அது ஒரு பெரிய கட்சி அல்லது எல்லா இடத்துலையும் போட்டி போடுற ஒரு கட்சி அப்படி இருந்தாலும் சரி ஒரு ஆறுதலாக இருக்கும் சரி அவங்களுக்கு பெரிய கட்சி யாருன்னே தெரியாதவங்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்து அப்படிங்கும்போது அது அந்த விளையாட்டு ரொம்ப கொடுமையாகவும் கடுமையாகவும் இருக்குது அதனால சரி பொறுமையாக தான் அந்த செயல் அது அதில் எந்த இல்லை திட்டமிட்டு ரொம்ப திட்டமிட்டு எப்படியாவது ஒழிச்சிடணும் வளர விடாமல் தடுத்துடணும்னு நான் நினைக்கிறேன் அது வெளிப்படையாக திரு இப்போ நீங்கள் நீங்கள் உங்ககிட்ட கேட்குறீங்க என்னைய ரைடு என்ன ரைடு போடுற அளவுக்கு என்ன நடந்து நாங்கள் ஒரு வெளிப்படையாக மக்கள்கிட்ட அரசியல் எடுத்து வைக்கிற ஒரு அரசியல் இயக்கம் ஜனநாயக அமைப்பு அப்போ அந்த அமைப்பு எங்களால் இந்த நிலத்தில் எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கெடுங்க வந்தது எல்லாமே அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ கூட்டமோ எல்லாமே அனுமதி பெற்று முறைப்படி தான் செய்வோம் எங்களை வந்து என்ன ஒரு சோதனையை போடும்போது நீங்கள் அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ என்னை சோதிக்க முடியல எங்கள் பிள்ளைகளில் அவங்க சோதிக்கிறதுனால பல்லாயிரக்கணக்கில் இளைஞர்கள் எழுச்சியோடு என்னை நோக்கி ஓடி வர்றதை வந்து அது தடுது அந்த தம்பி வருவான் தங்கச்சி வருவான் அம்மா அப்பா விடுவாங்களா அந்த கட்சிக்கு போனால் ஏதோ பிரச்சனை அது எல்லா போலீஸ் விசாரணையெல்லாம் வருதுன்னு பயப்படுவோம் எந்த எந்த யாராவது எனக்கு இப்போ தேர்தலுக்கு நிதி தருவாங்களா இந்த கோடிக்கணக்காக யாரும் கொடுக்க இல்லை ஒரு பத்தாயிரம் இருநாயிரம் கொடுக்குறது கூட பயப்படுறாங்களே நீ இருபதாயிரம் கொடுத்தா அவனுக்கு நோட்டீஸ் இது அனுப்பி கடிதம் அனுப்பி வந்து விசாரிக்கிறீங்க ஆனால் நீங்கள் எங்கெங்கே இடி ரைடு போட்டிங்களோ அங்கெல்லாம் காசு வாங்கியிருக்கீங்களே பாகிஸ்தானில் இருக்க ஒரு நிறுவனத்தில் காசு வாங்கி அதுவும் புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு வாங்கியிருக்கீங்களே ஆறாயிரத்தி அறநூற்றம்பது கோடிக்கு மேலே வாங்கி ஏ ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம் ஓழிக்கிறோம் நீங்கள் எல்லா கார்பரேட்டுகள்ட்டையும் காசு வாங்கும்போது கட்சி நடத்துறது அப்படி தான் நடத்துகிறாங்க இங்கே ஒரு கட்சி போதைப்பொருள் ஊத்தவண்ட காசு லாட்ரி ஊத்தவண்டை காசு பத்தாக்குறை இவங்களே சாராயத்தை விற்றுக்கிறாங்க அப்புறம் எளிய பிள்ளைகள் எப்படி கட்சி நடத்துறது நீங்கள் நல்ல ஜனநாயகம் வரணும் நல்ல கட்சி வரணும் யார் வர முடியும் வெட்டி பேச்சு சும்மா வெறும் வார்த்தை இங்கே ஜனநாயகங்கிறது ஒரு வெற்று வார்த்தை எங்க யாரிட்ட இருக்கு பதினாலு கேள்விக்கு பதினாலு தொகுதி இருக்கிற தேர்தல் நடக்குது இதே நாற்பது தொகுதி இருக்க பீகார்ல ஏழு கட்டமாக நடக்குது நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்க மேற்கு வங்கத்தில் ஏழு கட்டமாக நடக்குது எண்பது தொகுதி இருக்க கட்டமாக நடக்குது எனக்கு புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது இருக்கிற இடத்துல ஒரே கட்டமாக ஏன் நடக்குது ஏன் நடக்குது எங்களை மாதிரி பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுவோம் சொல்லுங்க என்ன சின்ன இல்ல கட்டுத்தொகை காசு இல்ல எளிய பிள்ளைகள் படித்த பிள்ளைகள் நல்ல அரசியல் வரணும் எப்படி வர முடியும் இருபது நாள் தான் எனக்கு இருக்குது இருபது நாள்ல நாற்பது தொகுதி வேலை செய்யணும் ஆனா இருபது நாள்ல தேர்தல் நடக்கும் என்றதுக்கு நாற்பத்தி நாள் நாள் பெட்டி காத்து கிடக்குன்னா இது என்ன முறை இது என்ன ஜனநாயகம் இது ஒரு குரல் இல்லை அவருக்கு வசதி அவங்க வசதிக்கு நிறைய நாள் எடுத்துக்கிறீங்க ஏழு கட்டமா நடக்குது எனக்கு ரெண்டு கட்டமாக வைங்க பதினாலு தொகுதிக்கு மூணு கட்டமா அசாமல் நடக்கும்போது எனக்கு மூணு கட்டமா நடத்தக்கூடாதா என்னவங்க எங்களை ஓகி புயலுக்கு தானே புயலுக்கு இப்ப நடந்த வெள்ள பெருவெள்ளத்துல சிக்கி நாங்க செத்த ஒரு தடவை ஒரு தடவை எங்களை ஒரு கருணையோட ஒரு இரக்கத்தோட வந்து பார்த்ததுண்டா இந்த பேரில இருந்து மீண்டு வரணும்னு மீண்டு வர நான் உங்களுக்கு துணை நிக்கிறேன்னு ஒரு அறிக்கை பாடிச்சதுண்டா பார்த்ததுண்டா தமிழன் வாக்கு வேணும் அவன் வாக்கு முக்கியம் இல்லை வாக்கு தான் முக்கியம் நீங்களாவது இதை பேசணும்ல ஊடகங்களாவது பேசணும்ல உங்க வசதிக்கு ஒவ்வொன்றும் நீங்க ஏழு கட்டமாக ஏழு கட்டமாக நடத்துக்குங்க பீகார்ல நீங்க இதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் வேற வெக்கம்லாம் எனக்கு எதுக்கு இருபதே நாளில் தேர்தல் வைக்கிறீங்க ஏன் ஒரு பத்து நாள் கூட கொடுத்தாங்க கொடுத்தா என்ன ஏழு கட்டமா தேர்தல் நடக்குது பதினாலு தொகுதிக்கு மூணு கட்டமா நடக்குது இங்க நாற்பது தொகுதிக்கு ஒரே கட்டமா நடக்குது பேசுறீங்க எங்களை இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைங்கிறீங்க எது ஜனநாயகம் தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றதுங்கிறீங்க தன் இஷ்டத்துக்கு இயங்குறது அதுதான் தன்னாட்சியா அவங்க கட்டுப்பாட்டில் இல்லையா கட்டுப்பாட்டில் இல்லாமையா அவங்க விருப்பத்துக்கு தேர்தல் பா இது ஒதுக்கப்படுது நாட்கள் ஒதுக்கப்படுது எடுத்தவொன்னே எனக்கு வைக்கிறீங்க ஏழு கட்டமாக நடக்குது ஏன் எனக்கு நாலு கட்டமாக நடக்கட்டுமே அதுதானே சார் சார் ஒரு சார் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஏதாவது இருக்கணுமில்ல ஜன்னாயமாக இருக்கணுமில்ல வேலை செஞ்சு பாருங்க அப்போ தான் தெரியும் எங்களை மாதிரி பிள்ளைகள் என்ன பாடுபடுவோன்னு பாருங்கள் நாற்பது தொகுதியில் இருபது நாளில் நாங்கள் இருபது நாளில் போய் முடிக்கணும் டிமுகாவ கேட்டுட்டு இருங்க கேட்டுகிட்டு ரைசிட்டு இருங்க நேற்று கட்சி ஆரம்பிச்சு புதுசா பாட்சிக்கு வந்திருக்காங்க இருக்காங்க இந்த முறைதான் முத முதலா பாராளுமன்றத்தில் போட்டிடுறாங்க அதனால இந்த அறிக்கையில நீங்க பேசிட்டு இருக்கீங்க போன தடவை முப்பத்தொன்பது உறுப்பினர் கொண்டு போகும்போது என்ன பண்ணீங்க பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த ஒன்றிய ஆட்சியில் இருந்தீங்கல்ல பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து இருந்தீங்கள இல்லையா வாஜ்பாய் மன்மோகன் சிங்கு ஐ கே குஜராலு எல்லார் காலத்திலையும் தொடர்ந்து நீங்க இருந்தீங்க நீங்கள்தான் ஆட்சியை தாங்கி பிடிச்சி நடத்திக்கிட்டு இருந்தீங்க திருக்குறள் தேசிய உள்ள தெரியலையா அதே அதையே அறிக்கை இந்த வாட்டி கச்சத்தீவை விட்டுட்டீங்க ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறேன் ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு எரியாட்டூரில் விலையை நீங்கள் எப்படி குறைப்பீங்க போன தடவை கொடுத்தீங்க குறைச்சிக்கலாம் எரிப்போ பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்றிக்கீங்க இப்போவும் எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கொஞ்சம் கூட இல்லாமல் நீட்டு தருவ ரத்துக்கணும் நீங்கள் வாங்கின கையெழுத்த ஏற்ற கொடுத்தீங்க தம்பி சொல்லுங்கள் தம்பி ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குனீங்களே ஏற்ற கொடுத்து இந்த சேலம் மாநாட்டில் கண்காட்சி மாதிரி வச்சுட்டு வந்தீங்க அவ்வளோதானே இது இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது நாங்களாம் சுத்தம் பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு கோமாளி போயிடுவீங்க எங்களுக்கு மூளைங்கிற உறுப்பும் கிடையாது சிந்திக்கிற ஆற்றலும் கிடையாதுன்னு அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாரும் இது என்ன தேர்தல் இதில் என்ன பொது சொல்லு என்ன இருக்கு யார்கிட்ட சொல்லி குறைப்பீங்க சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய் யார்கிட்ட சொல்லி குறைப்பீங்க உங்க நாடகங்கள்லாம் எப்படி இருப்பாரு முப்பத்தி கோடி வெள்ள நிவாரணத்துக்கு புயல் சேதத்துக்கு வெள்ள நிவாரணத்தை கேட்டோம் மத்திய அரசு கொடுக்கலன்றீங்க இங்கே அங்கே போய் எங்கள் ஐயா டிஆர் பாலு மத்திய அரசு ஒன்றும் எங்களை வஞ்சிக்கவில்லைங்கிறாரு டெல்லியில் இங்கே வந்து தரவே இல்லைன்றீங்க அவர் வந்து ஐயா மோடி வந்து இங்கே எங்கள் தூத்துக்குள்ள வெள்ளத்துக்கு தமிழ்நாடு அரசு ஒன்றுமே செய்யலைன்றார் இவங்க அவங்க கொடுக்கலன்றாங்க இங்கே இப்போ எல்லாம் பார்த்தா எப்படி தெரியுங்க நாங்கள் எப்படி எப்படி தெரியுது அதாவது ரொம்ப கேவலமாக மதிப்பிடுறதுங்க அதுவும் தமிழர்களை வந்து மிக மோசமாக மதிப்பிடுறது அது எங்கெங்க அவர் வலுவில்லையோ பிளங்குங்க எங்கெங்க வலுவில்லையோ அதெல்லாம் சீக்கிரம் வச்சு முடிச்சு விட்டுரு இப்போ இத்தனை தடவை வர்றது எதுக்கு தெரியுமில்ல அவருக்கு செல்வா கூடிருச்சு பெரிய கூட்டணி உருவாகிடுச்சு அப்படின்னா அந்த எந்திரத்தில் விளையாடு வாக்கு எந்திரத்தில் நீங்க அது ஒன்றுமே செய்ய முடியாது அதெல்லாம் இல்லை அது நேர்மையானது தான் அப்படின்னா இவ்வளவு எதிர்ப்பு ஏன் வருது அந்த எந்திரத்தில் நீ என்ன கேட்குறீங்கன்ட்டு இந்த வாக்கு எந்திரத்தில் தவறு நடக்குதுன்னு நிரூபிக்க முடியலன்ட்டு நான் ஒரு கேள்வி எழுப்புறேன் நீட்டு தேர்வு எழுதும் போது என் தங்கச்சி என் தம்பி என் தங்கச்சி போறாங்கல்ல மூக்குத்தி பிட்டு கொண்டு போய் எழுதுறாங்கன்னு மூக்குத்தியே கிளட்டீங்க அது எவ்வளவு பெருசு இருக்கும் தோடு தொங்கட்டானே கிளட்டறீங்க உள்ளாடே கிளட்டுறீங்க அதுக்குள்ள கொண்டு போய் பார்த்து எழுதினாங்க அப்படின்னு நிரூபிச்சதையாரு அப்ப ஏன் கிளட்டுற ஏன் கிளட்டுற இவ்வளவு மூக்குத்திக்குள்ள சின்ன மூக்கத்தி விட்டு கொண்டு போய் எழுதிட முடியும் நம்ப சொல்றேன் நீ இந்த வாக்கு எந்திரத்துக்குள்ள ஒண்ணும் செய்ய முடியாதுன்ற சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புனீங்கல்ல எங்க இருந்து அனுப்புனீங்க சந்திரனுக்கு பக்கத்துல இருந்தா இங்க ஒரு அறையில இருந்தா அனுப்புனீங்க இங்க இருந்து உங்களால் கட்டுப்படுத்த முடியுது இல்ல நான் இப்ப எங்க அம்மாவுக்கு எடுத்து பேசுறேன் இதை நீ டெல்லியில பதிவு பண்றியா இல்லையா எங்க அம்மாவுக்கு நான் ஒன்னும் உங்களோட நான் பேசுறேன் நீங்க பதிவு பண்றீங்களா இல்லையா என் அலை தொடர்பா நீங்க பதிவு பண்றீங்களா இல்லையா சொல்லுங்க பண்றீங்களா அந்த அதை செய்ய முடியுதுல ஒன்னால அப்ப இதை செய்ய முடியாதா அதான் எல்லாரும் அதை செய்முறையில விளக்குறாங்களே எங்க அழுத்தினாலும் அங்க போய் அந்த சின்ன தலை வெளியுதுன்ட்டு சையது சுஜாங்கிறவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க வாக்கு எந்திரத்தை ஹேக் செய்து தான் மோடியை வெள்ள விட்டோம்னு அவர் பேசுனதுக்கு என்ன பதில் அதை பத்தி எழுத போற அதை பத்தி போற அம்ம கவரி லங்கேஜ் சுட்டு கொண்டிங்க அவருக்கு அந்த ஜெயது சுஜா முகத்தே மறைக்காம உயிருக்கு பயந்து வேற நாட்டுல போய் முகத்தை மறைச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்குறாரு இது சர்வாதிகாரமும் இல்லையே கொடுங்கோன்மை இது எவ்வளவு நெருக்கடி எவ்வளவு அழுத்தத்தை கொடுக்கறீங்க எங்களுக்கு ஒரு பிள்ளைகள் இந்த நாட்டை மக்களை நேச்சு தானே ஒரு அரசியலை முன்னெடுக்கணும் அப்போ நீங்க எப்படி மாறுதல் வரும் எப்படி தூய ஜனநாயகம் மலரும்னு நினைக்கிறீங்க கொடுமை இதெல்லாம் தெரியல அது என்ன பண்றேன்னு தெரியல பிள்ளைங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்போது சின்ன என்ன அப்படின்னு ஒரு தே அவங்களுக்கு ஒரு தேடல் இருக்குன்னு அது ஏதோ இப்போ இல்லைன்னு நினைக்கிறாங்க அது இல்லை சின்ன இல்லைன்னு அது என்ன சின்னம் கொடுத்தாலும் நான் நின்று வெல்லுவேன் அது வேற ஒரு த நியாயம்னு இருக்குல்ல எனக்கு வாக்கு செலுத்த மக்களினுடைய அந்த மதிப்புமிக்க வாக்குக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை என்ன எழுபத்தோரு வாக்கு வாங்கின ஒரு கட்சிக்கு மூணு சின்னம் கொடுத்துருக்கீங்க கர்நாடகாவில் அவர் போட்டி போட போகிறாரு சின்னங்களை வாங்கி வியாபாரம் பண்றதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க என் விவசாய சின்னத்துல இங்க போட்டி போட போற கட்சி அது அந்த கட்சியா இங்க யாரோ நாலு பேர் கொடுத்து எனக்கு எதிராக போடு நீ தேசிய கட்சி அப்படின்னு எது இப்படி எதை வச்சு தேசிய கட்சியை மதிப்பிடுது தேர்தல் எதை வச்சு மதிப்பிடுது அவர் ஏற்கனவே பல மாநிலத்தில் போட்டிட்டு இருக்காரா உரிய வாக்கை பெற்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்காரா இல்லை இல்லை அப்ப நீங்க கொடுத்து விட்டுருவீங்க அவர் போட்டியே போடல ஆனா தேசிய கட்சி என்ன பண்றீங்க பெட்டியில சின்னத்தை வைக்கும்போது முதல்ல வச்சிருக்கீங்க எங்க சின்னத்தை மூணாவது பெட்டியில வைப்பீங்க எப்படி நீங்க அங்கீகாரம் பெறணும் அங்கீகாரம் பெறணும் எல்லா கட்சியும் ஒரு பெரிய கட்சி திமுகவோட திமுகவோட போய் கூட்டணி வச்சு அது வென்று அது எம்பி ஆயிடுச்சுன்னா அங்கீகரிச்சேங்கிறீங்க எம்எல்ஏ ஆயிடுச்சுன்னா அங்கீகரிச்சேங்கிறீங்க தனியா நிக்க சொல்லு என்னை மாதிரி தனியா நிக்க சொல்லு நின்னு அது அங்கீகாரத்தை பெறணும்னு சொல்லு எப்படி இந்த ஸ்டேட்ல பிஜேபி தனியா நின்னா அங்கீகாரம் பெற வாக்க வாங்குமா இப்ப கூட்டணி வச்சு தான் வாங்குமா வெட்டியில விளையாடும் நாங்க பெரிய கூட்டணி வச்சிருக்கோம் பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்ததால பெரிய இடிச்சு வந்துருச்சுன்னு காட்டிட்டு அதுல விளையாடும் செய்ய மாட்டோம்னா ராமர் மேல சத்தியம் பண்ணலாமா நீங்க திறந்த ராமர் கோயில்ல நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்ற அந்த ராமர் மீதே நீங்க சத்தியம் பண்ணுவீங்களா செய்யல துணி நான் வேணா சத்தியம் பண்றேன் இவர்கள் உறுதியாக செய்வார்கள் நான் வேணா ராமர் மீது சத்தியம் பண்றேன் நீங்க பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க என்ன செய்யணும்ன்றீங்க நீங்க என்ன தான் கேக்குறீங்க நீங்க பேச மாட்டேங்கிறீங்க நீங்க தானே பேசணும் நீங்க மக்களுக்கு இடையில இருக்கிற நீங்க செய்தி தொடர்பாளர்கள் நீங்க தான் கொண்டு போகணும் நீங்க எனக்கிட்டே திருப்பி கேக்குறீங்க அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க என்ன செய்ய முடியும் நான் நான் தமிழ் தேசம் பேசுறது வந்து இனவாதம் பிரிவினைவாதம்னா நீங்க தெலுங்கு தேசம் பேசுறது என்னவாதம் அது உங்க தேசத்துல இல்ல ஏன் தேசத்துல அது பக்கவாதமா இல்ல முடக்குவாதமா இல்லை சுண்டு வாதமா என்ன வாதம் அது என்னவா என்ன வாதம் அது அது எப்படி நான் பேசும்போது மட்டும் தெலுங்கு தேசம்னு ஒருத்தர் கட்சி வச்சிருக்கிறாரு அவரோட நீங்க எல்லாம் கூட்டணி வைக்கிறீங்க இந்திய நான் இந்திய தேசத்துக்கு ஒரு தேசியம் தான் இருக்குது அதுல தெலுங்கு தேசம் அவர்கிட்ட கேட்டீங்களா என் டி ராமராவர்கிட்ட இல்ல ஐயா சந்திரபாபு நாயுட்ட கேட்பீங்களா ஓடி ஓடி போய் கூட்டணி வைக்கிறீங்க நாங்க தமிழ் நாட்டு தமிழியர்கள் தமிழ் தேச பிள்ளைகள் இது நாடு தமிழ்நாடு இது என் தேசம் பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்று அம்பேத்கர் சொல்றாரு நான் என் தேசத்தில் என் தமிழ் தேச அரசியல் அப்படின்னு நான் சொல்றது ஐயோ பாசிசம் ஐயோ செப்பரிட்டிசம் ஐயோ இதெல்லாம் என்னது போன தடவை இதெல்லாம் சேர்ந்து நின்று என்ன பண்ணிச்சு தங்கச்சி என்ன பண்ணாங்க எதுக்கு கூட்டணி நீங்கள் ஆண்டுகள் நாட்டை ஆண்டு இருக்கீங்க நீங்கள் பிஜேபி அப்படி வச்சுக்கிறோங்க ஆண்டுக்கீல் பத்தாண்டு கால ஆட்சியின் சாதனையை சொல்லி நாட்டின் பிரதமர் பத்தாண்டு கால பிரதமராக இருந்தவரே வந்து பரப்புரை செய்யும் போது அவரே வந்து சொல்லும்போது பத்தாண்டு கால ஆட்சியில் பத்து சாதனையை சொல்லி வா கேட்டு போயிகிட்டே இருக்கலாமே தங்கச்சி அதுக்கு அதுக்கு இந்த கூட்டணி ஒன்னு சொல்ல ஒன்னு இந்த பாருங்க இவ்வளவு நல்லா பண்ணியிருக்கேன் பாருங்க பத்தாண்டுகளில் இன்னொரு ஐந்து ஆண்டுகள் கொடுத்தீங்கன்னா இன்னும் எவ்வளவோ செய்வேன் அப்படி பேசி வாக்க கேட்க வேண்டியது என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க பத்தாண்டு கால ஆட்சி சாதனை நாயகனுக்கு சப்போர்ட் தேவைப்படுதே தங்கச்சி சப்போர்ட் தேவைப்படுதே மூணு மூணு கூட்டணி ஒரே ஒரு கட்சி தான் தனி அணி எல்லாரும் என்னைய குறி வைப்பாங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து நான் ஒரே ஆளு இவங்க எல்லாரையும் வைப்பேன் நான் தான் உண்மையிலே பெரிய கட்சி பெரிய வலுவான கூட்டணி வச்சிருக்கிற கட்சி எட்டு கோடி மக்களோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சி நான் ஒருத்தன் தான் நான் என் மக்களை முழுமையாக நம்புறேன் முழுமையாக நேசிக்கிறேன் அது அம்மாவுடைய விருப்பம் அது புரியல என்ன கட்சியின் மேல இருக்கிற முதலாளி வந்து சொல்கிறார் இவர்தான் மாநில தலைவர் அதுல மாற்றம் இல்லாதவரை அவர் தானே முன்னாடி இருப்பாரு அதனால ஒன்னும் பின்னடை எனக்கு வந்து ஒரு கருத்து இல்லை இன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டில எங்க ஐயா சொல்லியிருக்கலாம் இன்னைக்கு ஒரு சூழல்ல இந்த முடிவு அதெல்லாம் போய் நம்ம பேசிட்டு வேண்டியது அந்த அது அவங்க விருப்பம் அவங்க செய்யறாங்க எங்கள் ஐயா கிட்டே தான் நீங்க கேட்கணும் ஏன் அப்படி பேசிட்டு இப்படி பண்றீங்க சூழல் அப்படி இருக்கு நீங்க இப்ப எங்க அப்பாவை பத்தி கேட்குறீங்க எங்க ஐயா பத்தி கேட்குறீங்க அந்த தவறை பிள்ளை செஞ்சிடக் கூடாதுன்னு அங்கே அதனால தான் நான் தனிச்சு போட்டிடுறேன் நீங்க எங்க ஐயாவை குறை சொல்கிறது பதிலாக நான் சரியா செய்கிறேன் பரவாயில்லடான்னு அங்கிருந்தா நான் வந்திருக்கேன் அப்படின்னா அந்த தவற நம்ம இனிமேல் செஞ்சிடக்கூடாது வருங்காலத்தில் நினைக்கிறேன் அதை நான் செய்கிறேன் அதை போய் சொல்லிட்டு போயிட்டு சொல்லி தானே நீங்கள் அவரு அவரு எங்க அவரு ஒரு முடிவு எடுத்துட்டாருங்கிறதா அதை போய் குறை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படி பார்த்தா இங்கே எல்லாருமே தான் செய்கிறாங்க எங்க ஐயா அப்படி சொன்னார்ல அதுக்கு மாணவர் பட்டு ரோசப்பட்டு கூட்டணி வைக்காம போயிருக்க வேண்டியது ஆலியார் எங்க ஐயா பாரதிய ஜனதா ஆட்சிக்கு சொல்லிய மதிப்பெண் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு நீங்க போனீங்களா அவர் வந்தார் அது நீங்க ஏன போய் கெஞ்சி கெஞ்சி கூட்டி வந்து சேர்க்குறீங்க அப்ப அந்த தன்மான ரோச உணர்வு மான உணர்வு உங்களுக்கு தான் நீங்க அவரோட சேராம இருக்க அவர் அப்படி சொன்ன பிறகு நீங்க போய் சேர்றீங்கன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் என்னங்கய்யா அது ஒவ்வொரு கட்சியும் முயற்சிக்கும் தம்பி முயற்சிக்கும் அதனால இந்த கூட்டணிகள் இதெல்லாம் காட்டும் இதெல்லாம் பேசி திமுக ஒரு அஞ்சாறு இடங்களில் அடையாளம் தெரியாத வேட்பாளர்களை போட்டிருக்கு அதெல்லாம் ஒரு புரிதலோடு தான் போவாங்க எனக்கு தெரிஞ்சவங்க ஏழு இடம் விட்டு கொடுக்க சொன்னதாகவும் இவங்க அஞ்சு இடம் அப்படி சாதாரண வேட்பாளர்களை போட்டதாகவும் சொல்கிறாங்க அது அதை அவங்க நினைக்கிறாங்க அதை விடாமல் நம்ம தடுக்கணும் அதுக்கு நாங்கள் உழைப்போம் நாங்கள் உழைச்சி தடுப்போம் என் மக்களை உணரணும் எனக்கு சீமானுக்கு போட்டால் பிஜேபி வந்துடும் யார் சொன்னதே யார் சொல்லுங்கள் என்னைய பிஜிம்னு சொன்னதே யார் திமுக தானே திமுக அவருடைய வாடகை வாய்கள் சீமானுக்கு போட்டால் பிஜேபி வந்துடும் சீமானுக்கு போட்டால் பிஜேபி வந்துடும் எனக்கு போட்டால் நான் தானே வருவேன் இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத நீங்கள் பல்திரிவாதிகள் பேசிட்டு இருந்தீங்க பிஜேபி வந்துடும் பிஜேபி வளர்ந்துடும் பிஜேபி வளர்ந்துருங்க எனக்கு போடாம உங்களுக்கு போட்டாங்க மக்கள் இப்ப பிஜேபி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்றீங்க அப்படின்னா இது எப்படி எப்படி இது எப்படி கொடுமையா இருக்கு புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம் எதிர்ப்போம் அப்ப பிரைம் மினிஸ்டரோட சிறிப்பள்ளி ஏற்கிறீங்க அது வேற கொள்கையா புதிய கல்விக் கொள்கையின் கிளை கொள்கையா அது எந்த கொள்கை அது புதிய கல்விக் கொள்கையில இல்லை இந்த புதிய கல்வி ஸ்ரீ பள்ளியில் இஸ்லாமிய கருத்துவ ஆசிரியர்களை சேர்ப்பீங்களா பதில் இருக்கா முதல்வருக்கு தான் என்ன இந்த கேள்வி அவங்க டேரக்டராக இருக்கா இது புதிய கல்விக்குள்ள கொள்கையில் வருதா சிறி பள்ளி ஏற்கனவே நவோதயா அப்புறம் கேந்திர வித்தியாலயா சிபி இப்போ சிபிஎஸ்சி பாடத்திட்டம் கொண்ட பள்ளிகள் மத்திய அரசு பாடத்திட்டம் கொண்ட பள்ளிகள் இதுலாம் என் மொழி படிக்க வாய்ப்பு இருக்கா என் வரலாறு இருக்கா எங்க பாட்டை வாவுச்சியை கற்பிக்குமா வேலனாச்சார கற்பிக்குமா எங்க பாட்டியை கற்பிக்குமா என் மொழியும் இல்லை என் வரலாறும் இல்லைன்னா என் இனம் எப்படி வாழும் நிலம் என்னது நீர் என்னது மின்சாரம் என்னது காசு என்னது மத்திய அரசு நிதி உதவி நிதியில் நடக்கிற மத்திய அரசுக்கு ஏது நிதி யாராவது பதில் மத்திய அரசுக்கு ஏது நிதி உன்னுடைய வருவாய் பெருக்கத்துக்கு ஒன்று ஒரு சோர்ஸ் கட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஒன்று இந்த வழியில எனக்கு வருது இந்த வழியில் வருது என் வரி பினான்ஸ் அந்த லாஸ்ட் வீக் தௌசண்ட் குரோர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கேன் அதுக்கு முந்தைய வாரம் நாங்கள் ஃபைவ் தௌசண்ட் குரோர்ஸ் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம் உடம்புல இருக்க ஒட்டுமொத்த ரத்தத்தையும் உறிஞ்சிட்டு ஒரு சொட்டு ரத்தத்தை ஏத்துறதெல்லாம் சேவையா இதான் ஆட்சி முறையா தேர்தல் அறிக்கையில இருக்கு எம்ஜிஆர் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது ஆளுநர்கள் இப்படிதான் ஆடிட்டு இருந்தாங்க வட்டமளிப்புலாவில பேசுவாங்க ஆளுநர் உரைனா படிப்பாங்க ஏதாவது சுதந்திரம் வந்து கொடியேத்தான் கொடியதான் வருவாங்க இருந்தாங்க எல்லாரும் ஆளுநர் பதவியே அவசியம் இல்லை அது திரும்ப பெறணும் ஆளுநரை இதுக்குள்ள இயக்குங்க எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அந்த தலைமைக்கு தான் அதிகாரம் எட்டு கோடி மக்களின் பிரதிநிதித்தை பற்றி நிறுவப்பட்டிருக்கிற முதலமைச்சருக்கு இல்லாத அதிகாரம் இவருக்கு எதுக்கு இவர் நியமன உறுப்பினர் அப்படின்னா அவருக்கு எதுக்குங்க அவர் எதுக்கு எதுக்கு சொல்லுங்க மக்களின் நலன் சார்ந்து ஏற்றப்படுகிற திட்டங்கள் சட்டங்களுக்கு அவர் கையெழுத்து போட்டாதான் அது செயல்பட தொடங்கும் செயலாக்கம் பெறும்னா அப்ப மக்களுக்கு எங்க அதிகாரம் இருக்கு அப்புறம் எங்க மக்கள் ஆட்சி இருக்கு அப்ப ஆளுநர் முதலமைச்சரா இல்ல இவ பேரளவில் இருக்கிற இவரா நாட்டை ஆள்றவர் அவங்க நம்மளை அப்படி தான் பார்ப்பாங்க தமிழர்களை வந்து இழிவுபடுத்துவாங்க ஒரு சொட்டு தண்ணி கூட தர முடியாதுங்கிறாங்க ஒரு சொட்டு தண்ணி கூட தர முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு திமுக அதிமுக உடைய கண்டன அறிக்கை பாரதிய ஜனதா உடைய கண்டன அறிக்கை நாங்கள் என்ன தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க முட்டாள்களா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த மூன்று கட்சிகளின் நிலைப்பாடு இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு ஒரு சொட்டு தண்ணி கூட தர முடியாதுன்னு சொன்ன கன்னடர்களுக்கு அந்த காங்கிரஸ் கட்சியின் தலைமை சொல்லுது அந்த காங்கிரஸ் கட்சிக்கு பத்து சீட்டு உரிமை காக்குற தளபதிகள் தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க முட்டாளா அப்படின்னு கேட்டா உனக்கு சீட்டு ஒரு சொட்டு தண்ணி இல்லைன்னா என் நாட்டில் ஒரு ஓட்டு கூட உனக்கு இல்லடா அப்படிங்கிற நிலையை உருவாக்கலாம் நாங்கெல்லாம் உண்மையிலேயே தமிழ் மக்கள் தானே எங்க ஆத்தா கொடுத்த மாறுல பிடிச்ச பால்ல எங்களுக்கு மான ரோசம் வீழ் சூறம் எதுவுமே இல்லையா வீரம் எதுவுமே இல்லையா அவ்வளவு தன்மானம் இழந்த ஒரு தற்கொலை கூட்டமானாங்க பத்து இடம் கொடுக்கறீங்க நாங்க மானவங்கிட்டு போய் இனத்தை கொன்றாலும் போடணும் கச்சத்தை எடுத்து கொடுத்தாலும் போடணும் அணுகுலையை நட்டு வச்சாலும் போடணும் நீத்தே நீத்தேன கொண்டு வந்தாலும் எது இருந்தாலும் நாங்க எல்லாத்தையும் உதித்துட்டு போட்டணும் ஓட்டு போட்டணும் அப்படித்தானே அதுக்கு இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அது கண்டிச்சதுண்டா இந்த அம்மா சொன்னதுக்கு தமிழர்களெல்லாம் குண்டு வச்சுனா கண்டிச்சுங்க அதுக்கு ஏன் அப்பா என்னிக்கல் வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிட்டாங்க அடிச்சு விரட்டினவங்கதானுங்களை அகதி போல அடிச்சு விரட்டினவங்கதான் தெருவுல பெட்டி வாயை தூக்கிட்டு மூட்டை முடிச்சு தூக்கிட்டு நடந்தே வந்தவங்கதான் இடப்பே என்ன பேச சொல்றீங்க

இதை இவங்க எடுத்துக்கணுமா அரசு கிட்ட இருந்து எடுத்துக்கணுமா தம்பி அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க ராமர் கோயிலால் ஆண்டு ஒன்றுக்கு நாலு லட்சம் கோடி உத்தரப்பிரதேச அரசுக்கு வருமானம் வரும் லட்சம் கோடி ராமர் கோயிலால் வருமானம் வரும் அரசுக்கு அப்படின்னு சொல்றாரு அத அரசு வச்சுக்கணும் எங்க கோயில இவங்க எங்ககிட்ட எங்க கிட்ட அரசு சிலைக்கு மேல காணும் உங்ககிட்ட இருந்தா இந்த வங்காலி வடிவில சொல்லுங்க கிணறு இருந்துச்சு காணாம்ங்கற மாதிரி கோயில் இருந்துச்சு காணாம்னு சொல்லணும் நான் அதானே தம்பி அதெல்லாம் விடுங்க தம்பி அதானே சொன்னா அவங்க கோயிலிலே தான் இருப்பாங்க குடிசைக்கு வர மாட்டாங்க அவங்க சாமி கிட்டே தான் இருப்பாங்க பாழற பூமி கிட்ட வர மாட்டாங்க அத பேசணும் வேற எவ்ளோதானே நன்றி கரபுரை 27 நாளைக்கு அறிமுகம் அதுவே பரப்பு சென்னையில வேலை பாலர் அறிமுக பேசுகிறோம்